இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர்.
ஹலோ வியூவர்ஸ், இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிக்கு எதிரான முதல் போட்டியில் இந்திய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இதில் KL ராகுல் சதம் விளாசி அசத்தினார். இதற்கு Kohli வாழ்த்து தெரிவித்தார். Kohli க்கு பதிலும் அனுப்பியுள்ளார் KL ராகுல். இங்கிலாந்து சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி இங்கிலாந்து அணியுடனான 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றுள்ளது. இந்த தொடரின் முதல் போட்டி மான்செஸ்டரில் நேற்று நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் விராட் Kohli முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணிக்கு பட்லர் 69 ரன்களும் டேவிட் வில்லே 29 ரன்களும் எடுத்து கை கொடுத்ததன் மூலம் 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்த இங்கிலாந்து அணி 159 ரன்கள் எடுத்தது. இதில் சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவ் 24 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகள் வீழ்த்தி தனது சிறப்பான பந்து வீச்சை பதிவு செய்தார். மேலும் ஒரே ஓவரில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி இங்கிலாந்து பேட்டிங் வரிசையை நிலைகுலைய செய்தார். இதனையடுத்து 160 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எட்டக்கூடிய இலக்கை துரத்தி களமிறங்கிய இந்திய அணிக்கு ஷிகர் தவான் 4 ரன்னில் விக்கெட்டை இழந்து ஏமாற்றம் கொடுத்தாலும் இரண்டாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த KL ராகுல் ரோஹித் சர்மா கூட்டணி இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டு மளமளவென ரன் குவித்தது. ரோஹித் சர்மா 31 ரன்னில் ஆட்டமிழந்தாலும் மறுமுனையில் தொடர்ந்து அபாரமாக விளையாடிய KL ராகுல் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் 54 பந்துகளில் 5 சிக்சர் மற்றும் 10 பவுண்டரிகளுடன் 101 ரன்களும் விராட் Kohli 20 ரன்களும் எடுத்து கை கொடுத்ததன் மூலம் 18.2 ஓவரிலேயே இலக்கை அடைந்த இந்திய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. சதம் விளாசிய KL ராகுலுக்கு அனைவரிடம் இருந்தும் வாழ்த்துகள் குவிகின்றன. இதற்கு இந்திய அணி கேப்டன் விராட் கோலியும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கோலியின் வாழ்த்துக்கு KL ராகுல் பதிலும் அளித்துள்ளார். கேப்டன் Kohli தனியார் ஹோட்டலில் KL ராகுலுக்கு ட்ரீட் வைத்து கொண்டாடியுள்ளார். அந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேலும் KL ராகுல் எப்படிப்பட்ட வீரர், அவருடைய விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.